அக்பர் பீர்பால் கதைகள் திருடனை கண்டுபிடிப்பது எப்படி அக்பர் ஒரு நாள் பீர்பாலுடன் தோட்டத்தில் உழவி கொண்டு இருந்தார் திடீரென அக்பர் தன் வலது கை மணிக்கட்டை இடது கையால் அழுத்தி தேய்க்க ஆரம்பித்தார் அவருடைய மணிக்கட்டு வீங்கி இருந்தது அதை பார்த்த பீர்பால் சிரித்தார் நான் வழியால் துடிக்கையில் உனக்கு சிரிக்கத் தோன்றுகிறதா என்று அக்பர் கேட்டார் மன்னிக்கவும் பிரபு நான் ஏன் சிரித்தேன் என்று சொல்கிறேன் என்ற பீர்பால் தோட்டத்திலிருந்து எலுமிச்சை செடியிலிருந்து ஒரு பழம் பறித்து வந்து அதை வெட்டி அதன் சாறை வீக்கத்தில் தடவி தேய்த்தார் வலி சற்று குறைந்தாற்போல் தோன்ற அக்பர் எலுமிச்சை சாறை குளவிக் கொட்டின இடத்தில் தடவினால் வலி குறையும் என்பது இன்றுதான் புரிந்தது என்றார் உங்களுக்கு அந்த உண்மை இன்று புரிந்தது எனக்கு இன்று மற்றொரு உண்மை புரிந்தது அதனால்தான் தான் சிரித்தேன் என்றார் பீர்பால் அது என்ன என்று அக்பர் கேட்டார் பிரபு உங்களை கண்டு நாங்கள் அனைவரும் பயபக்தியுடன் மரியாதை செய்கிறோம் ஆனால் ஒரு அற்ப குழவி தைரியமாக உங்களிடம் பறந்து வந்து உங்களை கொட்டிவிட்டு சென்று விட்டதே அதை நினைத்துதான் சிரித்தேன் என்றார் பீர்பால் நீ சொல்வது உண்மைதான் என்னுடைய அதிகாரம் மனிதர்களிடம்தான் செல்லும் குலவி வண்டு எறும்பு ஆகிய சிறிய ஜீவராசிகள் கூட என்னை கண்டு பயப்படுவதில்லை ஏனெனில் அவை தங்களுக்கு ஏதாவது ஆபத்து என்று தோன்றினால் மட்டுமே தங்கள் தற்காப்புக்காக சண்டையிடுகின்றன ஆனால் மனிதன் மட்டுமே ஆசை பொறாமை கோபம் ஆகிய உணர்ச்சிகளால் தூண்டப்பட்டு மற்றவர்களை துன்புறுத்துகிறான் அவ்வாறு குற்றமிழைப்பவர்களை தண்டிப்பதுதான் என் கடமை என்றார் அவ்வாறு உரையாடி கொண்டே தோட்டத்தின் சிறிய கதவருகே வந்தனர் பிறகு கதவை திறந்து கொண்டு அரண்மனைக்கு செல்ல நினைக்கையில் கதவருகே ஒரு பொற்கொள்ளன் நின்று கொண்டிருந்தான் அக்பரை கண்டதும் பணியுடன் வணங்கினான் யார் நீ என்றார் அக்பர் நான் பொற்கொள்ளன் பஜ்ரிதாஸ் என்றான் அவன் உனக்கு என்ன வேண்டும் என்று அக்பர் கேட்டார் ஐயா என் வேலைக்கு தேவையான அனைத்து தங்கத்தையும் ஒரு இருப்பு அலமாரியில் பத்திரமாக வைத்திருப்பது என் வழக்கம் பூட்டியிருக்கும் அந்த அலமாரியின் சாவி என்னிடம்தான் இருக்கும் நான் வேலையில் மும்பரமாக இருந்தால் என் பணியாளர்கள் நல்லர் நல்வர் வரவில் ஒருவனை அனுப்பி அலமாரி பூட்டை திறந்து தங்கத்தை எடுத்து வர சொல்வேன் என்னுடைய நான்கு பணியாளர்களும் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்றான் சரிதான் அப்படியிருந்தும் உன்னுடைய அலமாரியிலிருந்து தங்கம் திருடு போய்விட்டதா உன் பணியாளர்களில் ஒருவன் தான் அதை திடீர்க்க வேண்டும் அப்படித்தானே என்றார் அக்பர் ஆம் பிரபு என்றார் பஜ்ரிதாஸ் திருட்டு போன தங்கத்தின் மதிப்பு என்ன என்று அக்பர் கேட்டார் பத்து தங்க கட்டிகள் அவற்றின் விலை ஒரு லட்சத்திற்கும் மேல் என்றான் பஸ்திரா பஜ்ரிதாஸ் கவலைப்படாதே மூன்றே நாளில் உன் தங்கம் உனக்கு திரும்பி கிடைத்துவிடும் என்று சொல்லிவிட்டு அக்பர் நகர்ந்தார் பிரபு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் பொறுப்பை யாரிடம் தரப்போகிறீர்கள் என்று பீர்பால் கேட்டார் ஏன் நகர காவல் தலைவர் இருக்கிறாரே அவர்த அவரிடம்தான் என்றார் அக்பர் திருடனை கண்டுபிடிக்கும் பொறுப்பை அக்பரிடமிருந்து ஏற்றுக்கொண்ட நகர காவல் தலைவர் உடனடியாக வஜ்ரிதாஸின் நான்கு பணியாளர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தார் அவர்களை தலைகீழாக தொங்கவிட்டு சவுக்கால் அடித்து உடலை நாறாக கிழித்து விடுவதை பயமுறுத்தி உண்மையை கூறச் சொல்லி வற்புறுத்தினார் ஆனால் இரண்டு நாட்களாக அவர்களை அடித்து உதைத்தும் அவர்கள் தாங்கள் நிரபராதி என்றே சாதித்தனர் இன்று நாட்களையும் இரண்டு நாட்களையும் தன்னால் உண்மையை குற்றவாளியை கண்டுபிடித்து தங்கத்தை மீட்க முடியாமற் போனதே நினைத்து காவல் தலைவருக்கு பயம் உண்டாயிற்று தன் தோல்வி ஒப்புக்கொண்டால் சக்கரவர்த்தியின் கடும் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் அவர் கழங்கி பரிதவித்தார் திடீரென பீர்பாலின் ஞாபகம் வந்தது அட இது முன்பே எனக்கு ஏன் எனக்கு தோன்றவில்லை இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர் பீர்பால் ஒருவரே என்று சொல்லிக்கொண்டு பொழுது விடிந்ததும் அவசரமாக பீர்பாலை தேடி போனார் தன் பிரச்சனையை பீர்பால் விளக்கத் தொடங்கியவுடன் இதை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும் என்றார் பீர்பால் நீங்கள்தான் தான் எப்படியாவது குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று காவல் தலைவர் கெஞ்ச பீர்பால் சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தார் பிறகு காவல் தலைவரை நோக்கி எனக்கு மூன்று அடி நீளமுள்ள குச்சிகள் நான்கு தேவைப்படுகிறது அவற்றை நீங்கள் ஏற்பாடு செய்து சிறைச்சாலைக்கு எடுத்துச் செல்லுங்கள் நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கு வந்து அந்த நாள் வரையும் சந்திக்கிறேன் என்றார் பிறகு பீர்பால் சிறைச்சாலையை அடைந்தபோது காவல் தலைவர் குச்சிகளை கொடுத்து அந்த நான்கு கைதிகளையும் அழைத்து வந்தார் வாடி வதங்கி போய் அவர்கள் பீர்பால் முன் நின்றனர் அவர்களை நோக்கிய பீர்பால் உங்கள் எசமானர் பஜ்ரிதாஸின் அலமாரியிலிருந்து பத்து தங்க கட்டிகள் காணாமல் போய்விட்டன உங்களில் ஒருவர் தான் திருக்க வேண்டும் என அவர் புகார் செய்திருக்கிறார் என்றார் உடனே அவர்களில் ஒருவன் அவர் உப்பை தின்று வளர்ந்தவன் நான் ஒருபோதும் அவருக்கு துரோகம் நினைக்க மாட்டேன் என்றான் இரண்டாவதவன் நேர்மையாக உயிரி உயிராக மதிப்பவன் நான் இத்தகைய ஈனச் செயலை கனவில் கூட என்னால் நினைக்க முடியாது என்றான் நான் இருபது ஆண்டுகளுக்கு அவரிடம் வேலை செய்கிறேன் பணத்துக்கு ஆசைப்படுபவன் நான் இல்லை என்றான் நாயை விட நன்றி விசுவாசமானவன் நான் என்றான் நான்காதவன் நீங்கள் சொல்வதை நம்புகிறேன் உங்களுக்காக இந்த மந்திரம் ஜபித்த குச்சிகளை கொண்டு வந்திருக்கிறேன் இதை எடுத்து கொள்ளுங்கள் என்று ஆளுக்கொன்றாக கொடுத்த பீர்பால் யார் திருடிவனோ அவன் கையில் உள்ள குச்சி இறைவில் அவன் உறங்கும் போது மூன்று அங்குலம் வளர்ந்துவிடும் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பீர்பால் விடைபெற்றார் மறுநாள் பீர்பால் சிறைச்சாலைக்கு வந்ததும் அந்த நால்வரும் தங்களுடைய குச்சிகளுடன் வந்தனர் முதலில் ஒருவனுடைய குச்சியை வாங்கி கொண்ட பீர்பால் அந்த நீளத்தை சோதித்தார் பிறகு வரிசையாக அவரது குச்சிகளையும் பரிசோதித்தார் பரிசோதனை முடிந்தது மூன்றாவதாக குச்சியை தந்த ஆளை நோக்கி நீதான் தங்கத்தை திருடியவன் என்றார் பீர்பால் அவன் உடனே அதை பலமாக மறுத்தான் ஆனால் திரும்பி திரு திருப்பிக் கேட்ட பின் தான் திருடியதை ஒப்புக்கொண்டான் நீதான் திருடினாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது ஏனெனில் உண்மையிலேயே நீ திருடி இருந்தால் உனக்கு கொடுத்த மந்திர குச்சி மூன்று அங்குலம் அதிகமாக வளர்ந்துவிடும் என்று நம்பிக்கொண்டு நேற்று நேற்றிரவு சிறையில் மூன்று அங்குல நீளத்துக்கு உன் குச்சியை வெட்டி விட்டாய் ஆனால் குச்சியில மந்திரமும் இல்லை மாயமும் இல்லை இதோ பார் உன்னுடைய மற்ற குச்சிகளை விட குட்டையாக இருக்கிறது என்று குச்சியை காண்பித்தார் காவலர்கள் அவனிடமிருந்து பிறகு தங்கத்தை மீட்டு பஜ்ரிதாசனிடம் கொடுத்தார் திருடியவன் சிறைக்கு அனுப்பப்பட்டான் பிறகு காவல் தலைவர் தர்பாருக்கு வந்த அக்பரிடம் உண்மையான திருடனை கண்டுபிடித்ததற்கு பீர்பால் தான் அவருக்கு உதவினார் என்பதை கூறினார் அட பீர்பால் உனக்கு துப்பறியும் வேலை கூட தெரியும் என்று எனக்கு இது நாள் வரை தெரியாதே என்று பாராட்டிய அக்பர் தன் கையிலிருந்த தங்க வளையம் ஒன்றை கழட்டி பீர்பாலுக்கு பரிசாக தந்தார்